வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பா.ஜ. அலுவலக திறப்பு விழாவில் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை பா.ஜ. தலைவர் வி.பி. ராமலிங்கம் வழங்கினார். புதுச்சேரி மாநில பா.ஜ. தலைவராக பொறுப்பேற்றுள்ள முன்னாள் எம்.எல்.ஏ. வி.பி. ராமலிங்கம் நேற்று ராஜ்பவன் தொகுதியில் காமாட்சியம்மன் கோவில் வீதியில் தனது பா.ஜ. அலுவலகத்தை திறந்துள்ளார். இதற்கான திறப்பு விழா நேற்று நடந்தது. இதில் பா.ஜ. தலைவர் வி.பி. ராமலிங்கம் தனது குடும்பத்தாருடன் சாமிக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். பிறகு தொகுதியின் வரைபடத்தை பொது மக்கள் பார்வைக்கு திறந்து வைத்தார். இதையடுத்து அவருக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், செல்வகணபதி எம்.பி., முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, எம்.எல்.ஏ.க்கள் வில்லியம் ரிச்சர்ட், தீப்பாய்ந்தான் செல்வம், முன்னாள் எம்.எல்.ஏ.க்கள் அசோக்பாபு, வெங்கடேசன் மற்றும் பா.ஜ. மாநில, தொகுதி நிர்வாகிகள், தொகுதி முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இதனை தொடர்ந்து தொகுதி பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பா.ஜ. தலைவர் வி.பி. ராமலிங்கம் வழங்கினார். முன்னதாக ஈஸ்வரன் கோவிலில் இருந்து ஊர்வலமாக பா.ஜ. தலைவர் வி.பி. ராமலிங்கத்திற்கு சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.